அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, ஜும்மா முபாரக். இன்னைக்கு லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மஸ்ஜிதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். அதுதான் East London Mosque. இந்த East London Mosque வந்து ஐரோப்பாவிலே இருக்கக்கூடிய மிக பெரிய பள்ளிவாசல்களில் ஒன்றுதான். 1910 கால பகுதியில் இது வந்து இந்த பகுதியில் வாழ்ந்த முஸ்லிம்களால் கட்டப்பட்டிருக்கிறது. அன்று தொட்டு இன்று வரை இது ஒரு வணக்க வழிபாடுக்கான பள்ளிவாசலாக மட்டுமில்லாமல் இது ஒரு கல்ச்சுரல் சென்டராகவும் கூட செயற்படுகிறது. உங்களுக்கு பார்த்தா தெரியும், லண்டன் முஸ்லிம் சென்டர் இதோட அண்மையிலேயே இதோடு சேர்த்தே அதையும் கட்டியிருக்கிறார்கள். அதனூடாக இளைஞர் யுவதிகளுக்கான கல்வி திட்டங்கள், சமூக சேவைகள் என்று பல அம்சங்களை உள்ளடக்கியதாக இந்த மஸ்ஜித் லண்டனின் முஸ்லிம்களுடைய ஒரு இருதயமாக தான் காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த பள்ளியில் தான் நான் இன்று தொழப்போகின்றேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் எந்த பள்ளியில் இன்று ஜும்மாவை தொழுதீர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய சிட்டி, உங்களுடைய பள்ளியை கொமெண்ட்ல தெரிவிங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த பள்ளியினுடைய உட்கட்டமைப்பும் இந்த பள்ளிக்கு வெளிப்புறமுள்ள சூழல்களையும் கொஞ்சம் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவு காண்பிக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கலாம். தொழுகைக்கு நேரமாகிவிட்டது. தொழுதுவிட்டு உங்களை சந்திக்கின்றேன்.
ولا نبي قام بقدمه الشريف حتى تفطر، ومع ذلك غفر له ما تقدم من ذنبه وما تأخر. The Prophet sallallahu alayhi wa sallam said, لا تقوم الساعة حتى يتقارب الزمان. That the hour will not be established until time goes by very fast. يتقارب الزمان. Everything is very fast-paced, constricted. The Prophet sallallahu alayhi wa sallam said, you would think that the year is just like a month, and the month is just like one Jumu'ah, and the Jumu'ah is just like 1 hour. This is what the Prophet sallallahu alayhi wa sallam said. So over here, there's a common understanding that we are thinking in the correct way that the Prophet sallallahu alayhi wa sallam prophesied this. But beyond this, a lot of us, we divert. So some of us, we're thinking about this year, we're thinking about our wins, our losses, what we have gained, what we have lost. And we are thinking about it solely from a dunyawi, worldly perspective. Is it
شكرا لك ربي، حمدا لك ربي.
Masha Allah, ஒரே நேரத்தில் 7000க்கும் அதிகமான மக்கள் நின்று தொழக்கூடிய ஒரு வசதியோடு அமைந்த ஒரு பிரம்மாண்டமான மஸ்ஜித். Masha Allah, அல்ஹம்துலில்லாஹ். ஒரு அரபு நாட்டு பள்ளியில் தொழுத ஒரு ஃபீலிங் இங்கேயும் கிடைக்குது. Masha Allah, அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும்.
أنت قلبي وهبتني لسانا ذاكرا وقلبا شاكرا يا خالقي. وهبتني لسانا ذاكرا وقلبا شاكرا يا خالقي.
إنني سعيد، عشت من جديد بفعل ما أريد، ما أريد. باسمك قيومي أصحو من نومي، بك يحلو يومي، يحلو يومي. وهبتني لسانا ذاكرا وقلبا شاكرا يا خالقي. وهبتني لسانا ذاكرا.